கும்மியடி பெண்கள் கும்மியடி இரு கொங்கை குலுங்கவே கும்மியடி. கும்மியடி பெண்கள் கும்மியடி இரு கொங்கை குலுங்கவே கும்மியடி. நம்மையாளும் பொன்னம்பலவாணனை நாடி கும்மி அடியுங்கடி, பதம் பாடி கும்மி அடியுங்கடி. நம்மையாளும் பொன்னம்பலவாணனை நாடி கும்மி அடியுங்கடி, பதம் பாடி கும்மி அடியுங்கடி. கும்மியடி பெண்கள் கும்மியடி இரு கொங்கை குலுங்கவே கும்மியடி. கும்மியடி பெண்கள் கும்மியடி இரு கொங்கை குலுங்கவே கும்மியடி. காமமகற்றிய தூய நடி சிவகாம சவுந்தரி நேய நடி. காமமகற்றிய தூய நடி சிவகாம சவுந்தரி நேய நடி. மாமரையோது செவ்வாய நடி மணி மன்றெனு ஞானவ காய நடி. மாமரையோது செவ்வாய நடி மணி மன்றெனு ஞானவ காய நடி. கும்மியடி பெண்கள் கும்மியடி இரு கொங்கை குலுங்கவே கும்மியடி. கும்மியடி பெண்கள் கும்மியடி இரு கொங்கை குலுங்கவே கும்மியடி. ஆனந்த தாண்டவ ராஜநடி நம்மை ஆட்கொண்டு அருளிய தேஜநடி. ஆனந்த தாண்டவ ராஜநடி நம்மை ஆட்கொண்டு அருளிய தேஜநடி. வானந்த மாமலை மங்கை மகிழ்வடி வாழநடி மண வாழநடி. வானந்த மாமலை மங்கை மகிழ்வடி வாழநடி மண வாழநடி. கும்மியடி பெண்கள் கும்மியடி இரு கொங்கை குலுங்கவே கும்மியடி. கும்மியடி பெண்கள் கும்மியடி இரு கொங்கை குலுங்கவே கும்மியடி. கல்லை கனிவிக்கும் சுத்த நடி மூடி கங்கை கருளிய கர்த்த நடி. கல்லை கனிவிக்கும் சுத்த நடி மூடி கங்கை கருளிய கர்த்த நடி. தில்லை சிதம்பர சித்த நடி தேவ சிங்கமடி உயர் தங்கமடி. தில்லை சிதம்பர சித்த நடி தேவ சிங்கமடி உயர் தங்கமடி. கும்மியடி பெண்கள் கும்மியடி இரு கொங்கை குலுங்கவே கும்மியடி. கும்மியடி பெண்கள் கும்மியடி இரு கொங்கை குலுங்கவே கும்மியடி. பெண்ணொரு பால் வைத்த மத்த நடி சிறு பிள்ளை கறி கொண்ட பித்த நடி. பெண்ணொரு பால் வைத்த மத்த நடி சிறு பிள்ளை கறி கொண்ட பித்த நடி. நன்னி நமக்கருளத்த நடி மிக நல்ல நடி எல்லாம் வல்ல நடி. நன்னி நமக்கருளத்த நடி மிக நல்ல நடி எல்லாம் வல்ல நடி.
கொம்மியடி பெண்கள் கொம்மியடி இரு கொங்கை குலுங்கவே கொம்மியடி. கொம்மியடி பெண்கள் கொம்மியடி இரு கொங்கை குலுங்கவே கொம்மியடி. அம்பலத்தாடல் செய் ஐயனடி அன்பர் அன்பு கிளி தருமெய்யனடி. அம்பலத்தாடல் செய் ஐயனடி அன்பர் அன்பு கிளி தருமெய்யனடி. தும்பை முடிக்கணி தூய நடி சுயஞ்சோதியடி பரஞ்சோதியடி. தும்பை முடிக்கணி தூய நடி சுயஞ்சோதியடி பரஞ்சோதியடி. கொம்மியடி பெண்கள் கொம்மியடி இரு கொங்கை குலுங்கவே கொம்மியடி. கொம்மியடி பெண்கள் கொம்மியடி இரு கொங்கை குலுங்கவே கொம்மியடி.